இந்த ஆளு Car accident la இறந்து போய் ஒரு ஃபோனாக மாறிடுறாரு. ஃபோனை அன்லாக் பண்ணி அப்படியே கேமராக்குள்ளே போறாரு. இவர் எந்த இடத்துல இருக்காரோ அந்த இடத்த ஃபோட்டோ எடுத்து அப்படியே ஆன்லைனில் போஸ்ட் பண்ணுறாரு. கூடவே அவர் இருக்கிற லொக்கேஷனையும் பாயிண்ட் பண்ணி நான் இந்த இடத்துல இருக்கேன், இந்த மாதிரி ஃபோனாக மாறிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாரு. இந்த ஃபோனில் இன்னும் 15% தான் சார்ஜ் இருக்கு, யார் காப்பாத்துறீங்களோ உங்களுக்கு நான் காசு தரேன் அப்படிங்கிற மாதிரி ஆன்லைனில் ஒரு போஸ்ட் இந்த மாதிரி போட்டிருப்பாரு. மக்கள்லாம் அதெல்லாம் பார்த்து பயங்கரமாக சிரிக்கிறாங்க. இந்த ஃபோனாக மாறினவர் யாராவது ஹெல்ப்புக்கு வருவாங்களான்னு பார்த்துட்டு இருக்காரு. பார்த்தா ஒரு பையன் அந்த வழியாக நடந்து வரான். அந்த ஃபோனில் 3% தான் சார்ஜ் இருக்கும். அதை எடுத்துட்டு வந்து வீட்டில் சார்ஜ் போட்டு வச்சிடுறான். அந்த ஃபோனை இவன் கையில் எடுத்தவொடனே தானாகவே ஓப்பன் ஆகுது. தம்பி நான் மனுஷனா இருந்தேன், இறந்ததுக்கு அப்புறம் அப்படியே ஃபோனாக மாறிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இவனுக்கு ஒண்ணுமே புரியல. சுத்தி முத்தி தேடி பார்க்கறான். நான் ஒரு டெக் கம்பெனியோட ஓனர், என்னை நீ காப்பாத்தினா நான் உனக்கு காசு தரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றான். சரி உன்னோட அக்கௌண்ட் நம்பர் மட்டும் எனக்கு கொடு, நான் உனக்கு காசு அனுப்புறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றான். அதே மாதிரி உன்னோட அக்கௌண்ட் நம்பர் கொடுத்த உடனே 10 கோடி ரூபாய் இவன் அக்கௌண்ட்டுக்கு ஏறி இருக்கும். இது பத்தாது உங்களோட கம்பெனியில எனக்கு வேலை வேணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றான். அந்த போனா மாறினாலே இதுக்கு சரின்னு சொல்லிடுறாரு. இப்போ வேலைக்கு போறதுக்காக ட்ரெஸ் எடுக்க போனோம். அதே மாதிரி ட்ரெஸ் எடுக்கிற கிளம்பிடுறான்.